எல்லையை ஒப்புக்கொண்டால் மட்டுமே நட்பு, சீனாவை கலங்கடிக்கும் ஜெய்ஷங்கர். இந்தியாவில் ஆங்கிலேயர்கள் ஆட்சி நடைபெற்ற போதே இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் இடையே எல்லை பிரச்சினைகள் இருந்தன. இதனை தீர்த்து வைக்கும் முதல் முயற்சியாக 1914ஆம் ஆண்டு ஆங்கிலேய அரசு சீனாவுடன் ஷிம்லா ஒப்பந்தத்தை செய்து கொண்டது. ஷிம்லா உடன்படிக்கையின்படி இந்தியாவின் அருணாச்சல பிரதேசம் மற்றும் திபெத் எல்லைக்கோட்டை வரையறுக்கும் மெக்மோகன் கோட்டை அப்போது சீனா ஏற்றுக்கொண்டது. ஆனால் 1947ஆம் ஆண்டு இந்தியாவிற்கு சுதந்திரம் கொடுத்துவிட்டு ஆங்கிலேயர்கள் சென்ற பின்பு முன்பு அவர்களிடம் பயந்து கொண்டிருந்த சீனாவிற்கு பயம் போய்விட்டது. மீண்டும் வேதாளம் மரத்தின் மீது ஏறிக்கொண்ட கதையாக மெக்மோகன் கோட்டை ஏற்க முடியாது என்று கூறி அடாவடி செய்து வருகிறது. ஷிம்லா ஒப்பந்தத்தின் போது எங்கள் கருத்தை ஆங்கிலேயர்கள் சரியாக காதில் போட்டுக் கொள்ளவில்லை என்றும் அது சாக்குப்போக்கு கூறியது. மேலும் பழைய வரலாற்று ஆதாரங்கள் இருப்பதாக கூறி அருணாச்சல பிரதேசம் எங்களுடையது என்று உரிமை கொண்டாடி வருகிறது. திபெத் எல்லைக்கோடு அருகே 1962ஆம் ஆண்டு தான் ஆக்கிரமித்த பகுதிகளையும் விட்டுத்தர மறுத்து சொந்தம் கொண்டாடி வருகிறது. குறிப்பாக கிழக்கு லடாக் பகுதியில் உள்ள டெப்சாங், டெம்சோக் ஆகிய பகுதிகள் ஆதிகாலம் முதற்கொண்டு இந்தியர்கள் ஆடு மாடு மேய்த்து வந்த இடங்களாகும். எனவே இந்த புள்ளிகளிலிருந்து சீனா தனது படைகளை பின்னோக்கி நகர்த்துமாறு இந்தியா சென்ற 2020ஆம் ஆண்டு நடந்த மோதலுக்கு பிறகு சீனாவை வலியுறுத்தி வருகிறது. அங்கு இரு நாடுகளும் அருகருகே படைகளை குவித்து வைத்துள்ளதால் எப்போதும் பதற்றம் நிலவி வருகிறது. 2020ஆம் ஆண்டிலிருந்து எல்லையில் பதற்றத்தை குறைக்கும் நோக்கத்தில் இரு நாட்டு ராணுவ அதிகாரிகளிடையே பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருகிறது. இதுவரை கிட்டத்தட்ட 15 முறைகளுக்கு மேல் பேச்சுவார்த்தை நடந்து இன்னும் முழுமையான பலன் ஏற்படவில்லை. இதற்கு காரணம் டெப்சாங், டெம்சோக் பகுதிகளை விட்டுத்தர மறுத்து சீனா ஒற்றை காலில் நின்று வருகிறது. ஆனால் அந்த இரு இடங்களும் மெக்மோகன் கோட்டிற்கு கட்டுப்பட்ட இந்திய பகுதிகள் என்று இந்தியா கூறுவதுடன் சீனாவின் வாதத்தை ஏற்கவில்லை. ஒரு பக்கம் உண்மை கட்டுப்பாட்டு கோடு என்று கூறப்படும் மெக்மோகன் எல்லைக்கோட்டையும் ஏற்காத சீனா டெப்சாங், டெம்சோக் பகுதிகளிலும் இந்தியாவின் நிலைப்பாட்டை ஏற்க மறுத்து வருகிறது. இதனால் சீனா இந்தியா இடையே உறவில் பதற்றம் ஏற்பட்டிருக்கிறது. இது எல்லையில் மட்டுமல்லாமல் மற்ற உலக விவகாரங்களிலும் எதிரொலிக்கிறது. இதனால் இரு நாடுகளிடையே பிராந்திய அளவிலான வர்த்தகம் மற்றும் பொருளாதாரம் தொடர்பான விவகாரங்கள் முடங்கி போய் உள்ளன. இது ஏற்கனவே பொருளாதார சுணக்கத்தில் பாதிக்கப்பட்டுள்ள சீனாவிற்கு இப்போது பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. அது மட்டுமல்லாமல் ஆசியான் அமைப்பு நாடுகள் இடையிலான வர்த்தக பொருளாதார பேச்சுகளுக்கு இது பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது. இந்தியாவிலும் சீனாவிற்கு எதிரான போக்குகள் அதிகரிப்பால் சீன நாட்டு நிறுவனங்கள் மீது பல அபராத நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றன. சீன இறக்குமதிகளை குறைக்கும் நடவடிக்கைகளை இந்தியர்களும் சில இந்திய அமைப்புகளும் படிப்படியாக எடுத்து வருகின்றன. இந்தியா சீனாவின் மிகப்பெரிய வாடிக்கையாளர் என்பதாலும் இந்தியா இப்போது சர்வதேச அரங்கில் பல நாடுகளை தனது கூட்டணியில் சேர்த்து வருவதாலும் அச்சமடைந்திருக்கும் சீனா இப்போது இந்தியாவுடன் மீண்டும் நட்பு கொண்டாட துடிக்கிறது. ஆனால் நமது வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்ஷங்கர் எல்லை பிரச்சினையில் தீர்வு காணாமல் சீனாவுடன் மற்ற பேச்சுவார்த்தைகள் கிடையாது என்று ஒற்றை காலில் நின்று மறுத்து வருகிறார். இந்நிலையில் கஜகஸ்தானில் 2 வாரங்களுக்கு முன் நடைபெற்ற ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் உச்சி மாநாட்டிற்கு சென்ற அமைச்சர் ஜெய்ஷங்கர் மாநாட்டினிடையே சீன வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங்கியை சந்தித்து பேசினார். அப்போது இந்தியா சீனா இடையே எல்லைப் பகுதிகளில் எஞ்சியுள்ள பிரச்சினைகளுக்கு விரைவில் தீர்வு காண்பது குறித்து விவாதிக்கப்பட்டது.
இதற்காக முயற்சிகளை இரட்டிப்பாக்க ஒப்புக்கொள்ளப்பட்டுள்ளது என்று கூறிய Jaishankar, எல்லை கட்டுப்பாட்டு கோட்டை மதித்து எல்லைப் பகுதிகளில் அமைதியை China உறுதி செய்வது அவசியம் என்று கூறினார். அப்போதுதான் இருதரப்பு உறவுகளை அது வழிநடத்தும் என்றும் கூறினார். இந்நிலையில் கிழக்கு ஆசிய மாநாடு மற்றும் ஆசியான் பிராந்திய வெளியுறவு அமைச்சர்களின் மாநாடு லாவோஸ் தலைநகர் வியன்டினில் நடைபெற்று வருகிறது. இதில் பங்கேற்க சென்ற Jaishankar அங்கு மீண்டும் சீன வெளியுறவு அமைச்சர் வாங்கியை சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பு குறித்து கூறிய அவர், எல்லை ஒப்பந்தங்களை மதிக்குமாறு சீன அமைச்சரிடம் தான் மீண்டும் எடுத்துரைத்ததாக தெரிவித்தார். இந்த சந்திப்பின் போது இருதரப்பு உறவுகளை உறுதிப்படுத்தி மீண்டும் நல்லுறவை கட்டியெழுப்ப வேண்டும் என்று China உண்மையில் விரும்பினால் முதலில் முந்தைய எல்லை ஒப்பந்தங்களை ஏற்க வேண்டும் என்பதைத்தான் சீன அமைச்சரிடம் வலியுறுத்தியுள்ளதாக தெரிவித்தார். ஆனால் இந்த பேச்சுவார்த்தையின் போது டெப்சாங் மற்றும் டெம்சோக் பகுதிகளில் புதிய இயல்பை ஏற்குமாறு இந்தியா மீது நுட்பமாக China அழுத்தத்தை உருவாக்கும் முயற்சியை தூண்டிவிட்டுள்ளது என்றும், ஆனால் அவற்றை Jaishankar தொடர்ந்து நிராகரித்து வருகிறார் என்றும் செய்திகள் கூறுகின்றன. குறிப்பாக முந்தைய எல்லை ஒப்பந்தங்களை China ஏற்காதவரை அவர்களுடன் ஒருபோதும் நல்லுறவு இல்லை என்று Jaishankar கூறியுள்ளது சீனாவிற்கு ஏமாற்றத்தை அளித்துள்ளதாக கூறப்படுகிறது. ஒரு பக்கம் மேற்கத்திய நாடுகள் மற்றும் அமெரிக்கா சீனாவை புறக்கணிக்கின்றன. இன்னொரு பக்கம் தெற்காசிய நாடுகள் இந்தியாவுடன் உறவை கொண்டாடுகின்றன. அதே சமயம் சீனாவிடமும் கடன் உறவுகள் கொண்டாடுகின்றன. இன்னொரு பக்கம் தென்கிழக்கு ஆசிய நாடுகள் தென்சீன கடல் விவகாரத்தில் சீனாவிற்கு எதிராக இந்தியாவுடன் பாதுகாப்பு கூட்டுறவை ஏற்படுத்தி வருகின்றன. இப்போது ரஷ்ய உறவு மற்றும் வடகொரிய ஆதரவு மட்டுமே சீனாவிற்கு ஆறுதலாக உள்ளது. இந்நிலையில் சீனாவிற்கு சிம்ம சொப்பனமாக திகழும் டொனால்டு ட்ரம்ப் மீண்டும் அமெரிக்க அதிபர் ஆவார் என்ற செய்தி சீனாவின் வயிற்றில் புலியை கரைத்துக் கொண்டிருக்கிறது. எனவேதான் அது வலுக்கட்டாயமாக இந்தியாவை பழைய நட்புறவிற்கு அழைக்கிறது. ஆனால் 2020ஆம் ஆண்டு கிழக்கு லடாக் எல்லையில் காட்டுமிராண்டித்தனமான மோதலில் China ஈடுபட்டது முதல் இப்போது மோடியின் இந்தியா சீனாவிடம் வெகு ஜாக்கிரதையாக உள்ளது என்று கூறுகிறார்கள். அதனால்தான் முந்தைய எல்லை ஒப்பந்தங்களை China ஏற்காதவரை, எல்லை பிரச்சினைகளை முழுமையாக தீர்த்துக் கொள்ளாதவரை சீனாவுடன் நல்லுறவு கிடையாது என்பதில் Jaishankar உறுதியாக உள்ளதாக கூறுகிறார்கள். இந்நிலையில் பேச்சுவார்த்தையின் முக்கிய புள்ளிகளாக உள்ள டெப்சாங், டெம்சோக் பகுதிகள் மேலும் இழுபறியில் தள்ளப்பட்டுள்ளதாகவும், இப்போதைக்கு எல்லையிலிருந்து இருதரப்பும் தங்கள் படைகளை வாபஸ் பெறும் நிலை இல்லை என்றும், பதற்றம் தொடர்ந்து நீடிப்பதாகவும் செய்திகள் கூறுகின்றன.